ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி க்ரீன் மசாலா வச்சு ஒரு சிக்கன் ரெசிபி பண்ணலாம் வாங்க. இந்த ரெசிபி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, வெரைட்டி ரைஸு, தேங்காய் பால் சாதம், ப்ளெயின் குஷ்கா இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். முதல்ல என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சளும் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு முக்கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். சிக்கன் அதிலே ஊறி இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை ஸ்லிட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். தயிரும் சிக்கனும் எல்லாம் நல்லா ஒன்று போல் சேர்ந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலா எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்து முந்திரி, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் தான் சேர்க்குறோம். மிளகாத்தூளோ மிளகு அந்த மாதிரி வேறு எதையும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணியாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாணலி சூடானதும் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா கம்மியாகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மசாலாலாம் சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். முந்திரி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்கும், அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது மிக்சி ஜார் அலம்பிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் சிக்கனில் மட்டும்தான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் உப்பு சேர்க்கவே இல்லை. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இது ஏற்கனவே தயிரில் ஒரு கொஞ்சம் நேரம் வெந்திருக்கு, மசாலாவில் கொஞ்சம் நேரம் வெந்திருக்கு. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும், இல்லைன்னா ஓவர் குக் ஆகிடும். இப்போ கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி அதை செய்வேன். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.